தெற்கு இந்தியாவின் ஓர் இயற்கை அழகுமிக்க சிறிய கிராமத்தில் மூதாட்டி ஒருவர் வாழ்ந்தார். அவர் தினமும் காலை 6 மணிக்கு எழுந்து வீட்டிற்கு தேவையான தண்ணீரை வீட்டின் அருகில் இருக்கும் ஆற்றில் எடுத்து வருவது வழக்கம். அவர் தண்ணீர் எடுத்து வர ஒரு பெரிய தடியும் அதன் இருபுறமும் கட்டிய இரண்டு மண் குடங்களை தூக்கிக் கொண்டு நதிக்குச் செல்வார். அந்த குடங்களில் ஒன்று புது குடம், எந்த பிழையும் இல்லாதது. ஆதனால் தண்ணீர் நிறைய சிந்தி பாதி தண்ணீர் மட்டுமே வீட்டிற்கு வரும். இந்த இரண்டு குடங்களையும் மூதாட்டி சமமாகவே பார்ப்பார். ஆனால் அந்த நல்ல குடம் ஓட்டை குடத்தை பார்த்து, நீ எப்போதும் தண்ணீரை பாதிதான் கொண்டு வருகிறாய், ஆனால் நான் பார் எப்பொழுதும் முழு தண்ணீரை வீட்டுக்கு எடுத்து சென்று பயனுள்ளதாக இருக்கிறேன். நீ ஒரு சுத்த வேஸ்ட் என்று நல்ல குடம். இதனால் அந்த ஓட்டை குடம் மனதளவில் தாங்க முடியாத வருத்தத்தில் இருந்தது. ஒவ்வொரு நாளும் அதற்குள் ஒரு எண்ணம் குடிகொண்டது. நான் ஏன் பிறந்தேன்? என்னால் யாருக்கு என்ன பயன் என்று தினமும் வருந்தும். இவ்வாறு 2 வருடங்களுக்கு ஓடின. ஒரு நாள் காலை பசுமை விரியும் பாதையில் பளிச்சென உதயமான சூரிய ஒளியில் மூதாட்டி சற்றே ஓய்வெடுக்க உட்கார்ந்தார். அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. 2 ஆண்டுகளா உங்களுக்கு பாதி தண்ணீர்தான் தர்றேன். ஓட்டை குடம் மெதுவாக அழத் தொடங்கியது. நான் ஒரு வீணான குடம். மூதாட்டி சிரித்தார். அழக்கூடாது குடமே, நீ பாதி தண்ணீரை விட்டதால தான் ஒரு அதிசயம் நடந்தது தெரியுமா? உன் பக்கத்தில் மட்டும் பூக்கள் பளபள வெண்மையாக மலருது. ஒவ்வொரு நாளும் ஆற்றிலிருந்து என் வீட்டுக்கு நடந்து வரும்போது உன் வழியாக வந்த பூக்களின் வாசனை நிறைய நன்மை கொண்டு வந்திருக்கு. உன் பிழைதான் அந்த மகிழ்ச்சிக்கு காரணமாயிருக்கு. அது இப்போது தான் உண்மையான தன் அர்த்தத்தை புரிந்து கொண்டது. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணங்களுக்காகவே படைக்கப்பட்டவர்கள். உங்கள் குறைகளை எண்ணி கவலைப்படாதீர்கள். நீங்கள் மற்றவருக்கு எப்படி பயன்படுகிறீர்கள் என்பதை மட்டும் கவனம் கொண்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த கதை பிடித்திருந்தால் பிக்சர் தமிழ் சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.